Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் குபேர வாழ்வு பெற தரிசிக்க வேண்டிய மோகனூர் சம்மோகன கிருஷ்ணர் கோபால சுந்தரி திருக்கோலத்தின் சிறப்புகளை அறியலாம். நாமக்கல் அருகே உள்ள மோகனூரில் கோபால சுந்தரி என்னும் சம்மோகன கிருஷ்ணனை பூரண அலங்காரத்துடன் பீதாம்பரம் தரித்து நவரத்தினங்களால் ஆன அணிகலன்கள் அணிந்து ரத்ன கிரீடமும் மயிர்பீலியும் தரித்து கருணை மழை பொழியும் கண்களோடு அருள் பொழியும் கோபாலனும் சுந்தரியும் இணைந்த திருக்கோலத்தை வணங்கினால் செல்வ வளம் பெருகும், சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும், கோரும் வரங்கள் யாவும் அனுகூலமாக சித்திக்கும், அனைத்து சம்பத்துக்களும் சேரும். இத்திருக்கோலத்தை உபாசித்தால் குபேர வாழ்வு பெறலாம். மரிசி மகரிஷியால் நமக்கு கிடைத்துள்ள இந்த அரிய சக்தி வாய்ந்த சம்மோகன கிருஷ்ணர் கோபால சுந்தரி ஸ்லோகம் நிம்மதியற்ற குடும்பங்களில் மன நிம்மதியையும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகமாகும். அற்புதமான இந்த ஸ்லோகத்தை உலக மக்கள் நன்மை கருதியே மரீசி மகரிஷி நமக்கு அளித்திருக்கிறார். காலையில் நீராடிய பின்பு 3 முறையும், இரவில் உறங்கப் போகும் முன்பு ஒரு முறையும் சொல்வது அளவற்ற நன்மையை தரும். முக்கியமாக திருமணமான பெண்களுக்கு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையை தருவது இந்த ஸ்லோகம். திருமணமாகாத பெண்களுக்கு திருமண தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். ஸ்ரீமன் நாராயணியத்திலும் ஸ்ரீ சம்மோகன கிருஷ்ணரை பற்றி கூறப்பட்டுள்ளது. மரீசி இயற்றிய அந்த ஸ்லோகத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சம்மோகன கிருஷ்ண ஸ்துதி. ஸ்ரீகிருஷ்ணம் கமலபத்ராட்சம் திவ்ய ஆபரண பூஷிதம் திரிபங்கி லலிதாகாரம் அதிசுந்தர மோகனம் பாகம் தட்சிணம் புருஷம் அந்ய ஸ்திரீரூபிணம் ததா சங்கம் சக்கரம் சாங்கு சஞ்ச புஷ்பபாணம் ச பங்கஜம் இச்சீ சாபம் வேணுவாத்தியம் ச தாரயந்தம் புஜாஷ்டகை ஸ்வேதகந்தானு லிப்தாங்கம் புஷ்ப வஸ்திர திரகுஞ்சவலம் சர்வ காமார்த்த சித்தியர்த்தம் மோகனம் ஸ்ரீகிருஷ்ண மாஸ்ரயே. இதனுடைய பொருள், வலப்புறம் புருஷ உருவமும் இடப்புறம் ஸ்திரீ உருவமும் கொண்டு சங்கம், சக்கரம், அங்குசம், தாமரை, மலர், கரும்புவில், மலரம்புகள், வேணு என்ற புல்லாங்குழல் ஆகியவற்றை ஏந்திய 8 கரங்களோடு அழகான தாமரை கண்களும் திவ்ய ஆபரணங்களும் அணிந்து திரிபங்க நிலையில் வெண்சந்தனம் பூசி மனதை மயக்கும் மிக அழகிய திருவுருவத்தை கொண்ட ஸ்ரீ சம்மோகன கிருஷ்ணரை எனது அனைத்து ஆசைகளும் நிறைவேறும் பொருட்டு வழிபடுகிறேன். சம்மோகன கிருஷ்ணர் கோபால சுந்தரி காயத்ரியையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் லலிதாயை வித்மகி கோபாலாயை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இதுபோல் ஆன்மீக தகவல்களையும் அதிசக்தி வாய்ந்த ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.